Hi friends, welcome to our channel. உங்களுக்கு பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்கும்போது வீட்டில் செய்கிறதுக்கு எந்த திங்ஸுமே இல்லைன்னா இந்த குஸ்காவை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு பிரியாணி சாப்பிட்டா அதே ஃபீல் கிடைக்கும். அப்புறம் லஞ்ச் பாக்ஸுக்கும் ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கர் ஹீட் ஆனதும் நம்ம ஆயிலும் நெய்யும் சேர்த்து நம்ம சமைக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு பிரியாணிக்கு கிடைக்கும். ஸோ 2 ஸ்பூன் ஆயிலும் 2 ஸ்பூன் கீயும் நான் சேர்த்துருக்கிறேன். ஸோ இந்த ஆயில் கீயோட அளவு நமக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அடிபிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அதிகமாக நம்ம சேர்த்துக்கிடலாம் நார்மலாக நம்ம மித்த டிஷ் செய்கிறதுக்கு. அப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துட்டு ஆனியன் சேர்த்துக்கலாம். ஸோ குஸ்காவுக்கு வந்து ஆனியன் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் நிறைய ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஸோ ஆனியன் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இதனுடைய நான் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஃப்ளேவருக்காக பச்சை மிளகா, இது ரொம்ப காரமாக இருக்கிறதுனால ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் நம்ம சேர்ப்போம். இது கூட நம்ம ஒரு கை அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் கொத்தமல்லியோட அளவு கம்மியாகவும் புதினா அளவு வந்து அதிகமாகவும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஆயிலே நல்லா நமக்கு வந்து வதங்கணும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்த்தா நமக்கு தக்காளி சாதம் ஃப்ளேவரில் வந்துடும். அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்து வதக்கிக்கிடலாம். இனி வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் அளவு அதிகமாக இருந்தால் தான் நமக்கு அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு 1 ஸ்பூன் மிளகாய் தூளும் 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். இல்லைன்னா பிரியாணி மசாலா நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் கெட்டியான தயிர் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட தயிர் இல்லை அப்படின்னா லாஸ்ட்டாக நம்ம லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிடலாம். ஸோ கெட்டியாக தயிர் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனி வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து ரைஸ் போட வேண்டியதான். 1 கப் பாஸ்மதி ரைஸ் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அதுக்கு நம்ம 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ ஜீரக சம்பானா நீங்கள் வந்து 2 கப் தண்ணி வச்சு ஒரு விசில் வச்சுக்கோங்க. இல்லை நம்ம நார்மலாக சாப்பாடுக்கு செய்கிற அந்த அரிசியை கூட நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் போடலாம். ஸோ இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா அப்புறம் எக் ரோஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது பாயில்டு எக்கு கூட நல்லாவே இருக்கும். ஸோ கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரைஸ் போடணும். ரைஸ் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம குக்கரில் இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸாக பண்ணும்போது இந்த ஸ்டேஜில் உப்போட அளவு ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வெந்து வரும்போது கரெக்டான உப்பு அளவு இருக்கும். ஸோ உப்பு அளவுலாம் செக் பண்ணிட்டு அடுத்து ஒரு கொதி வரும்போது தான் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வைக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சூப்பராக வாசனையாக குஸ்கா ரெடி ஆகிருக்கும். ஸோ அதை வந்து கரண்டியோட பேக் சைடு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த ரைஸ் வந்து உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. இதோட ஆனியன் ரைத்தாவும் எக் ரோஸ்ட்டும் வச்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.